வணக்கம் நான் உங்க ஆஷா பேசுறேன் இன்னைக்கு என்னோட வீடியோ வந்து கண்டிப்பா ஒரு சென்சேஷன் ஒரு வைரலா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா நம்ம சாதாரணமா டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு முட்டையை பத்தி தான் நான் பேச போறேன் முட்டையை பத்தி என்ன பேச போறாங்கன்னு நீங்க யோசிப்பீங்க கண்டிப்பா இதை சாப்பிட்டுட்டு இருக்கிற எல்லாரும் இது வரைக்கும் செஞ்ச எல்லாருமே இந்த வீடியோ பதிச்சேன் அப்படின்னு ஒரு நிமிஷமாச்சு ஃபீல் பண்ணீங்க ஆக்சுவலி கிராமங்கள்ல ஊர்களெல்லாம் இப்ப சிட்டியில் டவுன்ல கூட ஒரு பொங்கல பிள்ளை வயசுக்கு வந்தால் பச்சை முட்டை குடிக்க வைக்கிறாங்க நிறைய பசங்களை பார்த்தா ஜிம் போடுறவங்க டெய்லி பச்சை முட்டை குடிக்கிறாங்க அதே மாதிரி நிறைய வீடுகள்ல சின்ன பசங்க அஞ்சு வயசு பத்து வயசு பசங்க கூட இம்யூனிட்டி இல்லை ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூறு நாள் பாலில் முட்டாத்தி கொடுத்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஆக்சுவலி எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பையன் வந்து ஃபைவ் இயர்ஸ் தான் அவனுக்கு பிரைமரி காம்ப்ளக்ஸ் இருந்தது அவங்க அம்மா வந்து டெய்லி காலையில நைன்டி டேஸ்க்கு பச்சை மொட்டை அந்த மாதிரி பாலில் ஆத்தி கொடுக்குறேன்னு சொன்னாங்க நான் சொன்னேன் நீங்க அந்த மாதிரி ஆற்றி கொடுக்காதீங்க அந்த மாதிரி ஆத்தி கொடுக்க கூடாது குழந்தைக்காது நல்லதுல ஹெல்த் வைஸ் ஒத்துக்காது அவங்க அதை கேட்கவே இல்லை ஆக்சுவலி பச்சை முட்டையில என்ன இருக்கு அப்படின்னா என்ன சொன்ன முட்டையில வந்து அந்த வெள்ளக்கூருல ஒரு சத்து பொருள் இருக்கு சரிங்களா அந்த அவிடன்ற சத்து பொருள் வந்து நம்ம பச்சையா குடிக்கும் போது நம்ம வயிற்றுல இருக்கிற பயோடென் அப்படின்ற சத்து பொருளோட சேரும் பயோட்டின்ன்றது என்னதுன்னா விட்டமின் பி விட்டமின் ஏ பி அதை சொல்றோம்ல சி ஜி எல்லாம் அந்த விட்டமின் பியோட சப்டெக்ட் தான் பயோட்டின் அது நம்ம உயிர் வாழ ரொம்ப முக்கியம் அந்த பச்சை மொண்ணை நம்ம குடிக்கும் போது இந்த விட்டமின் பயோட்டினோட இது சேரும் போது இந்த நபடம் போது நம்மளுடைய நுரையீரலோடைய பேரன் லங் பேரன்கிமா நிரந்தரமா சுருங்கிடும் அதை வந்து நம்ம சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம் அலர்ஜி அலர்ஜிக்கான முதல் சென்சிட்டிவிட்டி அந்த தூண்டுதல் வந்து அப்பதான் நடக்குது அதுக்கப்புறம் அவங்க வந்து எப்ப எக் சாப்பிட்டாலும் முட்டை அவிச்சோ இல்லை எக் எனி ஃபார்ம் கேக்காவோ இல்லை எக் ஃப்ரைட் ரைஸ் எக் நூடுல்ஸ் முட்டை கலந்து எந்த சாப்பாடு சாப்பிடும் போதும் அவங்களுக்கு அந்த சென்சிட்டிவிட்டி அனஃபிலாக்சஸ் ஆக ஆரம்பிக்கும் அனஃபிலிக்னா என்னன்னா ஒரு தடவை ஒரு சாப்பாடு பொருளுக்கு நம்மளுக்கு ஒத்துக்கல நம்ம உடம்பு ஒவ்வாமை வந்துச்சுன்னா அடுத்த தடவை அந்த சாப்பாடு நம்ம சாப்பிடும் போது நம்ம உடம்புல சீரியஸான ரியாக்ஷன்ஸ் ஆகும் உயிர் பிரியிற அளவுக்கு வரைக்கும் ஏன்னா ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா அந்த பையனுக்கு அதை கொடுத்த உடனே அவனுக்கு வந்து உடம்புக்கு முடியாமல் போச்சு நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணாங்க அப்புறம் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணாங்க பண்ணப்ப அந்த பையனுக்கு வந்து மூச்சு தன்னல் இருக்குன்னு ஆக்சிஜன் வச்சாங்க ஆக்சிஜன் வச்ச அப்ப வென்டிலேட்டர்ல போயிட்டாம நூறு பர்சன்ட் ஆக்சிஜன் வச்சும் நுரையீரல் ஆக்ஸிஜனை எடுத்துக்கல அக்யூட் ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம் நுரையீரல் ஏன் வேலை பார்க்கலன்னு தெரியல அப்படின்னு நாங்க அந்த பையன் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த ரிப்போர்ட் அவனுக்கு டிபி நெகட்டிவ் எல்லா வியாதியும் நெகட்டிவ் எந்த வியாதியும் இல்ல ஆனா அவன் கொலாப்ஸ் ஆயிடுச்சு இது எவ்வளவு ஒரு சீரியஸான விஷயம் இந்த வீடியோ கேட்டுட்டு இருக்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க முட்டை இருக்கிறதுலயே எந்த டாக்டரும் டிவியில கூட எக் டெய்லி சாப்பிடுங்க நம்ம அரசாங்கம் சொல்றாங்க யாரும் பச்சை முட்டை குடிங்கன்னு சொல்லல சரிங்களா எந்த ஒரு டாக்டரோ எந்த ஒரு எஜுகேட்டட் பர்சன்ஸ் வந்து பச்சை முட்டை குடிங்க நல்லது நம்ம உடம்புக்கு சொல்றதே இல்லை ஆனா நீங்க வந்து பச்சை முட்டை குடிச்சிட்டு நாங்க வந்து எங்க தாத்தா பாட்டி தலைமுறையா பண்ணாங்க எனக்கு என்னோட பாட்டி வந்து முப்பது நாள் பச்சை முட்டை கொடுத்துருக்காங்க நானும் குடிச்சிருக்கேன் சரிங்களா என்னன்னா இந்த சென்சிட்டிவிட்டி அலர்ஜி வந்து ஒரு ஏஜ்க்கு அப்புறம் தான் டெவலப் ஆகும் என்ன என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் எங்கு நான் பதினஞ்சு வயசுல எனக்கு நாற்பது வயசுல வருவான்னா பதினஞ்சு வயசுல நீங்க பச்சை முட்டை குடிச்சு அவடன் பைட்டனோட கம்பைன் ஆகி லங் பாரங்கீரோட காத்து பைகள் சுருங்கிடுச்சுன்னா தொண்ணூறு வயசுல முட்டை நீங்க அமைச்சு சாப்பிட்டாலும் அந்த சென்சிட்டிவிட்டி ஸ்டுமுலேட் ஆகும் என்னோட கருத்து என்னன்னா வாழ்நாள் முழுக்க நீங்க உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் இந்த அலர்ஜி நீங்க ஒன்ஸ் ஆயிட்டீங்கன்னா அலர்ஜி தான் தயவு நான் பதிமூணு தான் பச்சை முட்டை குடிச்சேன் நான் அப்ப இப்ப எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு நான் முட்டை சாப்பிடலாம் நினைக்காதீங்க இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க எல்லாரும் லைஃப்ல எப்பயாவது பச்சை முட்டை குடிச்சிருந்தீங்கன்னா நீங்க இனி எங்கு சாப்பிடுறதும் ஒரு பாம்போட விஷயமும் சமம்

நீங்கள் பச்சமுட்டை பிடிச்சிருக்கீங்க இன்றைக்கி எக் அலர்ஜி இருக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு பத்து நாள் முட்டை சாப்பிடுங்க கண்ணை அறிக்கையாக ஆரம்பிக்கும் எக் அலர்ஜி ஃபர்ஸ்ட் சென்சிட்டிவிட்டி நிறைய பேர் கண்ணை தேய் தேய் தேய்ச்சி கண்ணை மேலே இருக்கிற ஐ எல்லாம் கொட்டி போய் வருவாங்க நம்ம மூச்சு உள்ளே இழுத்துட்டோமா மூச்சு வெளியே விட்டோமான்னு கவனிக்க மாட்டோம் ஏன்னா அது இன்வாலன்ட்ரி ஆக்ஷன் ஆனால் எக் சென்சிட்டிவிட்டி அலர்ஜி இருக்கவங்க மூச்சு உள்ளே இழுத்துட்டோமா வெளியே விட்டோமா இங்கேயே வந்து போகிற மாதிரி இருக்குது காற்று பத்தில் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஆங் அங்கே இருக்கும் அப்படி இழுத்து விட்டாதான் அந்த மூச்சு உள்ள இங்க வைக்கும் வந்து ரீச் ஆன மாதிரி அவங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்கும் அதே மாதிரி கூட்டம் நெரிசல் காற்றோட்டம் இல்லாததுலேருந்து தான் படப்படப்பா இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் டெத் வீடு ஒரு கல்யாணம் ஒரு கோயில் பூஜை ஊதுபத்தி வாசனை பொகவாசனா அவங்களுக்கு மூச்சு நல்ல காற்று வேணும் எல்லாமே ஓப்பனாக இருக்கணும் ஏர் நிறைய வேணும்னு நினைப்பாங்க இது வந்து ஹேர் ஹங்கர்னு சொல்லுவோம் அவங்க அந்த மாதிரி சாப்பிட்டவங்களுக்கு படுத்தோடனே தூக்கம் வராது காலையில் எந்திரிக்கும் போது ரொம்ப சோர்வு இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு அவங்க நுரையீரல் டெஸ்ட் நீங்கள் ஒரு பதினாலு போய் உங்களோட லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களோட ஆக்சிஜன் சேச்சுரேஷன் வந்து ஹண்ட்ரட்க்கு செவன்ட்டி அது கம்மியாக தான் இருக்கும் அவங்க உடனே நம்மளுக்கு வீசிங் இருக்குதுன்னு நினச்சிட்டு ரோட்டா கேப்சின் எல்லாம் பப்ஸு ஏதோ ஒன்று அந்த மாதிரி எடுக்காமல் இந்த சென்சிட்டிவிட்டி இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த அலர்ஜி இருக்கவங்க வந்து ரொம்ப டயர்ட் டயர்டாகிடுவாங்க ஏன்னா அவங்களுக்கு செல்ஸ் மசில் டிஷ்யூஸ்க்கு ஆக்சிஜன் சேச்சுரேஷன் இருக்காது நான் இப்போ என்னோட பேஷண்ட்ஸ்லாம் என்ன சொல்லவேனா டெய்லி பத்து பலூன் ஊதுங்கண்ணே ஏன்னா அவங்களால ஊத முடியாது டம் கட்டி ஊத முடியாது அது ஊத ஊத லங்க் எக்ஸ்பேண்ட் ஆகும் ஸோ லங் எக்ஸசைஸ் சொல்லி தான் ப்ரீதிங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு அவங்கள பலூன் ஊத சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணுவேன் அழகாக இது கம்ப்ளீட்டாக கியூர் பண்ணலாம் இது கியூரபிள் ஆனால் இது எதனால தெரிஞ்சுக்காம ஈஸினாஃபில்ஸ் கூட இருக்கு அப்சர்வ் ஈஸிரோஃபில் கூட இருக்கு மூக்கு தண்டு விலை வளர்ந்துருக்கு மூக்கில் செத வளர்ந்திருக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கு தும்மல் இருக்கு அப்படின்னு ட்ரீட்மெண்ட் எடுக்க நூலில் தொண்ணூத்தொம்பது பேர்

அவங்களுக்கு லைப் போமான்னு சொல்றது கொழுப்பு கட்டி வரும் உடம்பு ஃபுல்லா நான் இப்போ முட்டை சாப்பிட்றதில்ல நான் பத்து வயசுல முட்டை சாப்பிட்டேன்னா கூட எனக்கு வரும் சரிங்களா கொழுப்பு கட்டி உடம்பு லோமா கொழுப்பு கட்டி வரும் அதே மாதிரி ரொம்ப சாதாரணமா சொல்றேன் சின்ன பசங்க அஞ்சு வயசுல பத்து வயசுல பசங்களுக்கு முட்டையா கொடுத்து ஆம்பளை பசங்களுக்கு மேஷியான்னு சொல்லுவோம் பெண்கள் போல மார்பக வளர்ச்சி ஆம்பளை பசங்களுக்கு ரொம்ப காமனா இருக்கு இப்ப ஹார்மோன்ஸ் பண்ணா கம்ப்ளீட்டா நார்மலா இருக்கும் அவர் ஆம்பளை பையன் தான் ஆனா ஏன் அவனுக்கு ஒரு செஸ் டெவலப்மெண்ட் இருக்குன்னு பார்த்தா பிகாஸ் ஆஃப் எக் அலர்ஜி எக் வந்து அவ்வளவு ஒரு நாளைக்கு நாலு முட்டை அஞ்சு முட்டை எடுக்கிறது ஃபாரின்ல இருக்கவங்க வந்து சாப்பாடுக்கார் வழியே இல்லாமல் முட்டையை போட்டு டக்குன்னு சாப்பிட்டுக்கிறது எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருக்கிற தமிழராக இருந்தாலும் தயவு செஞ்சு நீங்கள் காய்கறிகள் பழங்கள் சாப்பிடுங்க எக் மட்டும் எடுத்துக்காது அதுக்கு மட்டன் ஃபிஷ் நண்டு ப்ரான் எல்லாமே எடுக்கலாம் பட் டூ மச் ஆஃப் எக் இஸ் குட் ஃபார் நாட் குட் ஃபார் ஹெல்த் அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்களும் நிறைய எக் சாப்பிட்றதுனால சீக்கிரமாக குண்டாயிட்டு வெயிட் போட்டு அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது எக்கை பற்றி பேசுறோம்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ பத்தாது பட் இனிமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற கிராமங்கள்லையோ சிட்டிலையோ ஒவ்வொரு மூலையில இருக்கிற உலகத்தில் உள்ள ஒரு மூலையில இருக்கவங்க கூட இனி என் பிள்ளை வயசுக்கு வந்தால் நான் பச்சை முட்டை குடிக்க வைக்க மாட்டேன் பச்சை முட்டை குடிக்கிறதும் விஷம் கொடுக்கறதும் ஒன்று அது என் குழந்தையோட எதிர்காலம் வாழ்நாளே பாதிக்கும் நான் இனி முட்டை கொடுக்க மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணிங்கன்னா அது எனக்கு உலகத்திலேயே பெஸ்ட் அவார்டாக இருக்கும் இந்த அவார்டு எனக்கு இதை விட வேற எதுவுமே இருக்காது நிச்சயமா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் வயசுக்கு வந்தா பொம்பளை பிள்ளைங்களுக்கு பச்சை முட்டை கொடுக்காதீங்க பசங்களும் சரி பெரிய ஆட்களும் சரி ஜிம் போடணும் எது பண்ணனோ பச்சை முட்டை கொடுக்காதீங்க தயவு செஞ்சு அவிச்சு சாப்பிடணும் அவிச்சு சாப்பிடணும் அளவுக்கு மீறி சாப்பிடும்போது போது கொழுப்பு கட்டிகளோ இல்ல நிறைய பல உபாதைகள் வரும் தயவு செஞ்சு இந்த மாதிரி எது சிம்டம்ஸ் நான் சொன்ன மாதிரி இருக்கிற சிம்டம்ஸ் இருந்தால் நீங்கள் உடனே உங்கள் அருகாமையில் உள்ள டாக்டர்கிட்ட போயிட்டு உங்களுக்கான லங்க் எக்ஸசைஸ் பலூன் ஊதுது ஒருவேளை இந்த மாதிரி அலர்ஜி சென்சிட்டிவிட்டி இருந்து நீங்கள் இவ்வளோ நாள் ஒரு இஎன்டி டாக்டரை அப்படியே பார்த்துட்டு அவங்க கிட்ட இந்த டெக் அலர்ஜிக்கும் ஸ்கின் பிரிக் டெஸ்ட்டு எல்லாமே இருக்குது இன்வெஸ்டிகேஷன்ஸ் நீங்கள் அதை பார்த்துட்டு அதை சரி பண்ணிக்கோங்க சரி நான் நாள் இனிமேல் நான் என்ன பண்ணுன்னா இனிமேல் முட்டையை வாழ்நாள் தொடாதீங்க முட்டை ஒன்று சாப்பிடாதனால உங்களுக்கு இந்த அலர்ஜி திருப்பி ஸ்டிமுலேட் ஆகுது சரிங்களா நீங்க பலூன் ஊதி மூச்சு பயிற்சி பண்ணி உங்க லங்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம் நன்றி